கலைஞர் குடும்பத்தில் மிக நெருக்கமான ஆட்கள் அத்தனை பேருமே கலைஞரை கருணாநிதி தொடர்பு கொள்வதற்கு முரசொலி செல்வம் வழியாகத்தான். ஜெயலலிதாவினுடைய டான்சி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, அத்துணை வழக்குகளுமே எந்த பத்திரிகையும் செய்தி வெளியிடுவதற்கு அஞ்சுவான். ஆனால் முரசொலியை பொறுத்தவரை ஜெயலலிதாவுடைய வரலாற்றில் அந்த அம்மாவால் தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியாது. ஜெயலலிதாவுக்கே தோல்வியை கொடுத்தவர் முரசொலி செல்வம். காஷ்மீரில் வெற்றி, பிஜேபி தோல்வி. இது கருணாநிதியுடைய கருத்து என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா முரசொலி தான். எம்ஜிஆரை மலையாளி, அரசியல் தெரியாதவர், கிழட்டு நடிகர், இப்படியெல்லாம் செய்தி வரும். எம்ஜிஆர் ஒருக்கா டெபர்மேஷன் சூட்டு போட்டார். வழக்கு போட்டு முரசொலி செல்வத்தை நீதிமன்றத்துக்கு வரவழைத்து விஜயுடைய மனைவி சங்கீதா போய் தூக்கம் விசாரிச்சுட்டு போனாங்க. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, சங்கீதாவுக்கு எப்படி கருணாநிதி குடும்பம்? அந்த அம்மா சினிமா பிரபலங்கள் அத்தனை பேரோடும் தொடர்பு. செல்வத்திட்ட ரெண்டு விஷயம் வந்து, ஒன்று கருணாநிதியினுடைய சொந்த அக்காள் மகன், அப்போ அந்த உரிமை இருக்கு. இரண்டாவது கருணாநிதி மகள் செல்வியை திருமணம் செய்தவர். இல்லை, இப்போது கலைஞர் குடும்பத்தில் மிக நெருக்கமான ஆட்கள் அத்தனை பேருமே கலைஞரை கருணாநிதி தொடர்பு கொள்வதற்கு முரசொலி செல்வம் வழியாகத்தான் தொடர்பு கொள்வாங்க. எப்படின்னா, முரசொலி மாறனிடம் மனிதர்கள் அணுக முடியாது. அவர் மிக அதிகபட்ச உயரத்தில் இருப்பவர்களை மட்டும்தான் சந்திப்பார். ஆனால் முரசொலி செல்வம் மிக சாமானியர்களையும் பத்திரிகையாளர்களையும் அரசியல்வாதிகளையும் திரைப்பட பிரபலங்களையும் தொடர்பு கொள்வதற்கு ஒரு 50-60 ஆண்டு காலமாக பயா மீடியா முரசொலி செல்வம் தான். செல்வத்திட்ட ரெண்டு விஷயம் வந்து, ஒன்று கருணாநிதியினுடைய சொந்த அக்காள் மகன், அப்போ அந்த உரிமை இருக்குது. இரண்டாவது கருணாநிதி மகள் செல்வியை திருமணம் செய்தவர். ஒன்று அக்கா வகையாக ஒரு மருமகன், மகளை திருமணம் செய்ததன் மூலம் மருமகன். அப்போது இரண்டு பேர் கருணாநிதியுடைய வெளியில் தெரிந்த மனசாட்சி ஒன்று, வெளியில் தெரியாத மனசாட்சி ரெண்டு. ஒன்று அரசியல் மனசாட்சி, அது முரசொலி மாறன். இரண்டாவது பத்திரிகை உலகம், திரைப்பட உலகம், அரசியல், இந்த மூன்றிலும் முக்கியமானவர்கள் கருணாநிதியை தொடர்பு கொள்வதற்கு, அதிகார பீடத்தை தொடர்பு கொள்வதற்கு முரசொலி செல்வத்தை தான் அணுகுவாங்க. அணுகுவதற்கு மிக எளிமையானவர். இந்த அரசியல் அதிகாரம் பாயாத ஒரு நபர். அவர் சாதாரணமாக யாரோடும் மிக எளிதில் பழகக்கூடியவர். யாரும் எளிதில் அவரை பழகலாம். கட்சி பதவி வேணும், சினிமா துறையில் ஒரு பிரச்சனை, அரசியலில் ஒரு பிரச்சனை, சொந்த பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் கருணாநிதியிடம் மிக அவரோட விஷயத்தை சேர்த்துட்டா கருணாநிதிட்டு போயிடும். அவரோட விஷயத்தை சேர்த்து விட்டால் கருணாநிதி செல்வ தகவல் போயிடும். கருணாநிதி குடும்பத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அத்தனை பேரும், நீங்கள் விஜயுடைய மனைவி சங்கீதா போய் அந்த தூக்கம் விசாரிச்சுட்டு போனாங்க. அப்போ நிறைய பேர் கேட்டாங்க, சங்கீதாவுக்கு எப்படி கருணாநிதி குடும்பம்? காரணம், செல்வத்துடைய மனைவி செல்வி கருணாநிதியுடைய புத்திரி மகள். அந்த அம்மா சினிமா பிரபலங்கள் அத்தனை பேரோடும் தொடர்பு. செல்வி எப்படியோ அதே போல தான் செல்வம். இரண்டு பேருமே ஆக்டோபாஸ் கரங்களைப் போல அத்துணை இடத்துலையும் செல்வியும் பார்க்கலாம், செல்வியும் பார்க்கலாம், செல்வரையும் பார்க்கலாம். நீங்கள் ஒரு 50, அப்போ முரசொலி இப்போ ஒரு 75 வருஷம் ஆச்சு முரசொலி ஆரம்பிச்சு. முரசொலியிலே முழுமையாக முரசொலி மாறன் அரசியலுக்கு போன பிறகு, டெல்லி அரசியலுக்கு போன பிறகு அத்தனை முரசொலி அதிகாரங்களும் அப்படியே செல்வத்துட்டு வருது. செல்வத்தை பொறுத்தவரை முரசொலியினுடைய அதிகாரபூர்வமான பத்திரிகையாளர். ஜெயலலிதாவினுடைய டான்சி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, அத்துணை வழக்குகளுமே எந்த பத்திரிகையும் செய்தி வெளியிடுவதற்கு அஞ்சுவான். ஏன்னா அடுத்து ஜெயலலிதாட்ட அரசு விளம்பரம் 1000 கோடி வாங்கணும். ஆனால் முரசொலியை பொறுத்தவரை டான்சி வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு, அத்தனை வழக்குகளும் ஆவணங்களும் முரசொலியில் வரும். முரசொலியில் வருவதற்கு யார் காரணம்? முரசொலி செல்வம் தான் காரணம். முரசொலி செல்வம் தான் ஜெயிலுக்கு போகணும், கோர்ட்டுக்கு போகணும். ஒரு முறை ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது அவை குறிப்பிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு செய்தி முரசொலியில் வந்துருச்சு. அது சட்டமன்ற உரிமை மீறல். அப்போ மன்னிப்பு கேட்கணும்னு அவங்க ஒரு கூண்டு ஒன்று தயார் பண்ணிட்டாங்க. எங்கே?
சட்டசபைக்குள்ள.
சட்டசபையில். அப்போ அந்த கூண்டில் ஏறுறாரு. கூண்டில் ஏறி சொல்கிறாரு, மதியம் வரை அந்த செய்தி சட்டசபையில் விவாதிக்கப்பட்டது, பேசப்பட்டது. மதியத்துக்கு பிறகு அது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. என்னுடைய பத்திரிகை அனுபவத்தில் முரசொலி மதியமே அச்சுக்கு போயிடும். சட்டசபையில் நடந்த அந்த விவாதத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். பதிவு செய்த பிறகு மாலை அது உரிமை மீறல் பிரச்சனையாகி அவை குறிப்பில் நீக்கப்பட்டது. என்னுடைய கவனத்துக்கு வரல. பல பத்திரிகைகள் நேரடியாக செய்தி வெளியிட்ட உடன் பதிப்பதற்கு போயிடும். அதன் வகையில் தான். அதனால் நான் மன்னிப்பே கேட்க முடியாது. பத்திரிகை சுதந்திரத்தின் அடிப்படையில் தான் நான் பதிவு செய்தேன்ட்டு நீ கூண்டிலிருந்து இறங்கி வந்துட்டார். இது ஜெயலலிதாவுக்கு நேர்ந்த மிகப்பெரிய பின்னடைவு. ஜெயலலிதாவுடைய வரலாற்றில் அந்த அம்மாவால் தோல்வியை தாங்கிக் கொள்ளவே முடியாது. இப்படி ஜெயலலிதாவுக்கே தோல்வியை கொடுத்தவர் முரசொலி செல்வம். ஏன்னா முரசொலி செல்வத்திற்கு முரசொலியில் அத்தனை அதிகாரம் கொடுக்கப்பட்டிருந்தது. ஒரு முறை முரசொலி நின்னே போச்சு எதிர்கட்சியாக இருக்கும்போது. 40-50 வருடங்களுக்கு முன்பு கன்னியாகுமரி முரசொலி போய் சேர்றதுக்கு 3 நாள் ஆகும். ஏன்னா இன்று அச்சடிக்கப்பட்டு இரவு தான் புகை வண்டிக்கு போகும். புகை வண்டிக்கு போன பிறகு புகை வண்டியிலிருந்து ஒரு நாள் முழுக்க ஆகும் போய் சேர்றதுக்கு. அங்கே அடுத்த நாள் தான் கிராமங்களுக்கு அந்த முரசொலி போகும். ஆனால் உயிரோட்டமாக ஒரு 40,000 முரசொலியை 40,000 உடன்பிறப்புகளிடம் கொண்டு போய் சேர்த்தவர் முரசொலி செல்வம். கருணாநிதியுடைய அரசியல் அனுமானங்கள் இன்றைக்கி டிவி இருக்குது, யூடியூப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது. ஒரு 40 வருடங்களுக்கு முன்பெல்லாம் பத்திரிக்கை தான். இப்போ காஷ்மீரில் வெற்றி, பிஜேபி தோல்வி. இது கருணாநிதியுடைய கருத்து என்னென்னு தெரிஞ்சுக்கணும்னா முரசொலி தான். வேறு தினத்தந்தி போட மாட்டான், தினமலர் போட மாட்டான், தினகரன் போட மாட்டான், தினமணியில் போட மாட்டான். அதே போல் ஹரியானாவில் எப்படி பிஜேபி ஜெயிச்சது, இந்த அரசியலை உடன்பிறப்பே கலைஞர் கடிதம் தான். எதில்? முரசொலியில். இதுதான் தமிழ்நாட்டில் அரசியலை பேசு பொருளாக மாற்றும். முரசொலியில் கருணாநிதியுடைய கடிதம் தான். எம்ஜிஆர் கடிதம் எழுத மாட்டார், ஜெயலலிதா கடிதம்னு எழுதாது. கருணாநிதி மட்டும்தான் முரசொலியில் நேயர் கடிதம், உடன்பிறப்புக்கு கடிதம். இதை முழுமையாக தமிழ்நாடுகளை பட்டி தொட்டி பூரா கருணாநிதியுடைய எழுத்துக்களை கொண்டு போய் சேர்த்தவர் முரசொலி வாயிலாக முரசொலி செல்வம். இதுதான் இவரை தாண்டி சொல்லணும்னா இவரை சன் தொலைக்காட்சி வந்த பிறகு இவர் அவருடைய மனைவியும் பெங்களூருக்கு குடிபெயர்ந்துட்டாங்க. குடிபெயர்ந்த பிறகு முரசொலி செல்வம் என்பதை விட சன் டிவி செல்வம் என்று சொல்வதுதான் அவருக்கு பொருத்தமானது. ஏன்னா ஒரு 25 ஆண்டு காலம் இவர் பெங்களூர் வாசி ஆயிட்டார்.
அதாவது
தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் 4 சேனல். இந்த 4 சேனலில் நம்பர் 1 சேனல் கன்னட உதயா தான். இந்த கன்னட உதயாவை முரசொலி அனுபவங்களை, பத்திரிகை அனுபவங்களை வைத்து நீங்கள் சன் தொலைக்காட்சியை ஒரு உயர்ந்த இடத்துக்கு பெங்களூரில் தமிழை விட அதிக வருமானம், அதிக செய்தி கன்னட சேனல் தான். இதுக்கு முழு பொறுப்பு முரசொலி செல்வம் தான். செல்வமும் செல்வியும் பெங்களூர் வாசியாக மாறியதுக்கு இன்னொரு விஷயம் என்ன கேட்டிங்கன்னா, முரசொலி மாறனுடைய மகன்கள் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் இருவருடைய சிறிய தகப்பனார் சித்தப்பா. அப்போது இந்த பொறுப்பை கலாநிதி மாறன், தயாநிதி மாறனும் அவரிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டார்கள். இதை தன்னுடைய பத்திரிகை அனுபவங்களை வைத்து சன் தொலைக்காட்சியை மிக உயர பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய ஒரு நிறுவனமாக மாற்றியவர் முரசொலி செல்வம்.
எம்ஜிஆர் கூட அவருக்கு ஏதோ ஒரு தகராறு வந்ததாக கேள்விப்பட்டாங்க சார் 1980ல்.
இல்லை, அது முறை எம்ஜிஆர் 72ல் திமுகவிலிருந்து வெளியேறுறாரு. வெளியேறிய பிறகு எம்ஜிஆரை பற்றி அத்தனை செய்திகளும் முரசொலி தான் வரும் பத்திரிகையில், வேறு எந்த பத்திரிகையும் போட மாட்டான். அப்போ எம்ஜிஆரை நீங்கள் மலையாளி, அரசியல் தெரியாதவர், கிழட்டு நடிகர், இப்படியெல்லாம் செய்தி வரும். எம்ஜிஆர் ஒருக்கா டபுள் மிஷின் சூட்டு போட்டார். வழக்கு போட்டு முரசொலி செல்வத்தை நீதிமன்றத்துக்கு வரவழைத்து அவரை நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வச்சார் எம்ஜிஆர். இப்படி பல மோதல்கள் ஜெயலலிதாவோட, எம்ஜிஆரோட, அதிமுக மூத்த தலைவர்களோட. நீங்கள் கருணாநிதி எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறாரோ அதை யார் வழியாக செய்வார்? முரசொலி செல்வம் வழியாக செய்வார். இதுதான். அப்போது அத்தனை நீதிமன்ற கண்டனங்களும் சரி, தனிமனித தாக்குகளும் முரசொலி சந்திப்பது முரசொலி செல்வம் வழியாகத்தான். இப்போ தினகரன் பத்திரிகை இருக்குது, கலாநிதி மாறன் மேலேயோ எந்த பதிப்பும் இல்லை. RMR Ramesan ஒருத்தர் இருக்கார், அவர் தான் அந்த பத்திரிகையுடைய எடிட்டர். அவர் யாருன்னா கலாநிதி மாறனுடைய கல்லூரி நண்பர். அவர் தான் தினகரனுடைய ஒரு 10 எடிஷனுக்கு அவர் தான் எடிட்டர். எல்லா வழக்குகளும் ரமேஷ் தான் சந்திக்கணும். ரமேஷ் தான் சந்திக்கணும். RMR Ramesh தான் எடப்பாடிகிட்ட வேலூரில் பல நூறு ஏக்கராவும் வாங்கியிருக்கார். ஆமாம், திமுக பத்திரிகையாக இருந்தாலும் திமுக ஆதரவாளராக இருந்தாலும் வேலூரில் எடப்பாடி தன்னை பற்றி எந்த செய்தி பதிவு செய்து விடக்கூடாது என்பதற்காக RMR ரமேஷுக்கு வேலூரில் பல நூறு ஏக்கரா பட்டம் போட்டு கொடுத்துருக்காரு. இதுவும் அவருக்கு தான் பலன். வழக்கு அவருக்கு தான், பல நூறு ஏக்கரா நிலமும் யாருக்கு? RMR ரமேஷுக்கு தான். இதுதான் கருணாநிதி குடும்பத்தை பொறுத்தவரை அதாவது அனுபவிப்பது அவர்கள்தான், அரசியலை பணம் செய்வது அவர்கள்தான். என்ன காரணம்னா, ஒட்டுமொத்தமாக இந்த அதிகாரத்தை நகர்த்துவதற்கான அத்தனை ஆட்களும் கருணாநிதி குடும்பத்தில் இருக்காங்க. அதனால் சன் தொலைக்காட்சி ஆகட்டும், முரசொலி ஆகட்டும், தினகரன் ஆகட்டும், அத்தனை தமிழ்நாட்டை கட்டுப்படுத்தக்கூடிய அத்தனை ஆயுதங்களையும் கருணாநிதி குடும்பம் தன்னகத்தை வைத்திருப்பதற்கு காரணம் நிர்வாகத்துக்கான அத்தனை பேரும் கருணாநிதி குடும்பத்தில் இருக்காங்க. அதில் அரசியலில் முரசொலி மாறன், பத்திரிகை உலகத்துக்கு முரசொலி செல்வம். இப்போ ரெண்டு பேரும் மறைந்த பிறகு அரசியலில் டெல்லி அரசியலுக்கு சபரீசன், தமிழ்நாடு அரசியலுக்கு உதயநிதி. கனிமொழிக்கு ஒரே ஒரு ஆதரவாளர் மனோ தங்கராஜ் இருந்தார் கன்னியாகுமரியில். அவரையும் இரவோடு இரவாக தூக்கிட்டாங்க. இப்போ கனிமொழி ஆதரவாளருக்கு எந்த பதவியும் இல்லை. இப்போ பதவி சண்டை, அரசியல் உதயநிதியை முன்னிறுத்துவது கனிமொழிக்கு பிடிக்கல. இப்படி பல விஷயங்கள் இருந்தாலும் அத்தனையும் ஆளுமை செலுத்துவதற்கான ஆட்கள் அத்தனை பேர் எங்கே இருக்காங்க? கருணாநிதி குடும்பத்தில் இருக்காங்க. அதில் முரசொலி செல்வம் முதன்மையானவர். அத்தனை அதிகார மையத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவர் முரசொலி செல்வம். அவருடைய மறைவு என்பது சன் தொலைக்காட்சிக்கு மிகப்பெரிய இழப்பு. வேறு அரசியலுக்கு அவர் நீண்ட இடைவெளி வைத்திருந்தார். முரசொலி மாறன் டெல்லியினுடைய முகமாக இருந்தார். அந்த முகம் அழிக்கப்பட்ட பிறகு கனிமொழி டெல்லி முகமாக மாறிட்டார். இப்படி தான். அப்போது ஆட்கள் குடும்பத்திலே நிறைய பேர் இருக்காங்க. வெளியே ஜெயலலிதாவுக்கு அப்படி யாருமே இல்லை. அதுதான் அந்த அம்மாவுடைய பின்னடைவு. டெல்லி தொடர்பே ஜெயலலிதாவுக்கு சோனியா காந்தி அதிகாரத்துக்கு வந்த பிறகு, வாஜ்பாய் அரசாங்கம் 97 கவுத்த பிறகு ஏறக்குறைய 2014 வரை 14, 16, 17 வருஷம் டெல்லி சோர்ஸே இல்லை ஜெயலலிதாவுக்கு. ஆனால் கருணாநிதிக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 67லிருந்து இன்னைக்கு வரைக்கும் டெல்லியினுடைய அதிகார மையமாக கருணாநிதி குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்களை அதிகாரம் செலுத்துவார்கள். அது முரசொலி மாறன், முரசொலி செல்வம், சபரீசன், இப்படி பட்டியலை கனிமொழி அடுக்கி, தயாநிதி மாறன், இப்படி அடுக்கி கொண்டே போகலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதி குடும்பம் டெல்லி அரசியலையும் தமிழக அரசியலையும் இணைத்து வைத்திருந்தார்கள். இந்த இணைப்பு பாலங்கள் தான் முரசொலி மாறன், முரசொலி செல்வம்.
முரசொலி மாறன் அவர்களுக்கு கிடைத்த முக்கியத்துவம் வந்து முரசொலி செல்வம் அவர்களுக்கு கிடைச்சதா சார்? அரசியல்லையும் சரி, ஃபேமிலிலையும் சரி.
அதை விட 10 மடங்கு கிடைத்தது. அதை விட 10 மடங்கு.
10 மடங்கு.
வெளியில் தெரியல. வெளியில் முரசொலி செல்வம் நீங்கள் சன் தொலைக்காட்சியினுடைய கன்னட சேனலுடைய CEO.
தலைமை செயல் அதிகாரி.
ம்.
அப்போ முரசொலி மாறனை முரசொலி மாறன் குடும்பத்தையும் தூக்கி பிடிப்பதே யார்? செல்வம். யார் வழியாக? செல்வி வழியாக.
ம்.
நீங்கள் முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு அறிவாலயத்தில் தான் சன் தொலைக்காட்சி அலுவலகம் இருந்தது. அங்கிருந்து விரட்டப்பட்ட பிறகு முரசொலி செல்வம் செல்வி 2 பேரும் தான் தயாநிதி மாறனுக்கு அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்தாங்க. 2004 அண்ணன் தொலைவு தொடர்புத்துறை கார்ப்பரேட் முதலாளி கலாநிதி மாறன், தம்பி அந்த துறைக்கு அமைச்சர்.
ம். ம்.
வீட்டில் ஒரு 500 BSNL தொலை தொடர்பை வைத்து அரசு செலவுலேயே தங்களுடைய தொலைக்காட்சியை வளர்த்தெடுத்தவர்கள். அப்போ இதையெல்லாம் மூளை பின்னணியில் யாருன்னு கேட்டிங்கன்னா அரசியல்வாதி முரசொலி மாறன், பின்னணியில் முரசொலி செல்வம்.
ம்.
நீங்கள் அழகிரியா ஸ்டாலினா அடுத்த முதலமைச்சர் நாற்காலிக்கு, இதை செயற்கையாகவே முரசொலி செல்வம் உருவாக்குறாரு. ஒரு சர்வே எடுக்கிறாங்க எங்கே தினகரனில். தினகரன் யாருக்கு சொந்தமானது? முரசொலி மாறனுக்கு சொந்தமானது. கலாநிதி மாறன், தயாநிதி மாறன், முரசொலி செல்வம் இவர்களுக்கு சொந்தமானது. இதில் அழகிரிக்கு பொதுமக்கள்கிட்ட ஆதரவு இல்லை, ஸ்டாலினுக்கு தான் ஆதரவுன்னு ஸ்டாலினை முதலமைச்சர் வேட்பாளராக கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்திலேயே ப்ரொமோட் பண்ணவர் முரசொலி செல்வம்.
ம்.
இதற்காக தான் தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்டது. 2 அப்பாவி டிடிபி 3 பேர் டிடிபி ஆப்ரேட்டர்கள் கொல்லப்பட்டான்.
ம்.
ஒரு செக்யூரிட்டி கொல்லப்பட்டார். இப்படி நிறையா 2 பத்திரிகையாளர் டிடிபி ஆப்ரேட்டர் ஒரு செக்யூரிட்டி கொல்லப்பட்டாங்க.
ம்.
அப்போ இதெல்லாமே அத்தனைக்கு பின்னணியில் இருந்தவர் முரசொலி செல்வம் தான். அப்போ செல்வம் எப்படி அதிகாரம் இல்லாமல் இருக்கும்? கருணாநிதி குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே ஒரு மிக கருணாநிதி முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா 5 முதலமைச்சர் வேலை செய்வாங்க. கருணாநிதி ஒரு முதலமைச்சர், ஸ்டாலின் ஒரு முதலமைச்சர், ராஜாத்தி அம்மா ஒரு முதலமைச்சர், மதுரையில் அழகிரி ஒரு முதலமைச்சர், பெங்களூரில் செல்வி ஒரு முதலமைச்சர். 5 அதிகார மையம் உருவாகிவிடும். அதனால் முரசொலி மாறன் எல்லாத்துக்கும் அறிமுகம் தெரியும் எல்லாத்துக்கும். நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர் இப்படி இருந்தார். ஆனால் அத்தனைக்குமான கருணாநிதிக்கு மூளை செல்வம், முரசொலி மாறனுக்கு மூளை செல்வம், ஸ்டாலினுக்கு மூளை செல்வம். அப்போ இது எப்படி ஒரு ஆள் 2 பேர் இல்லை, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான அரசியல் சாணக்கிய முரசொலி செல்வம்.
ம். ஸோ சினிமாவோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளவர்னு சொன்னீங்க. ஆனால் பட் நடிகர் அஜித்தோ நடிகர் ரஜினியோ வந்து எந்த ஒரு இரங்கலோ இல்லை நேரில் போயோ போலையே சார், என்ன காரணம் சார்?
இல்லை, அதாவது அவர்களை பொறுத்தவரை இந்த அரசியல் கலப்பு அஜித்தை பொறுத்தவரைக்கும் என்றைக்குமே எந்த துக்க நிகழ்ச்சி திருமண நிகழ்ச்சிக்கு போகவே மாட்டார்.
ம்.
ஆனால் ரஜினி தவிர்த்தது தான் இதில் ஒரு நெருடலாக இருக்குது. ரஜினியோ லதாவோ இரண்டு பேருமே முரசொலி செல்வத்துடைய இரங்கலுக்கு இன்னைக்கு வரைக்கும் போகலை என்பது அது ஒரு வகையான நெருடலாக தான் இருக்குது.